Welcome to C L Teacher channel. நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் எட்டாம் வகுப்பு தமிழில் லைன் பை லைன் கொஷின்ஸ் எல்லாம் பார்க்கலாம். இந்த கொஷின்ஸ் எல்லாமே tntet, tnpsc போன்ற எல்லா கவர்மெண்ட் எக்ஸாமுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எயித்து தமிழில் வந்து ஒவ்வொரு பாடமாகவே தனித்தனி வீடியோவாக நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். வீடியோவை கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் மொழி வாழ்த்து, இது செய்யுள் பகுதி. வாழ்க நிரந்தரம், வாழ்க தமிழ்நாடு, வாழிய வாழியவே என தொடங்கும் தமிழ்மொழி வாழ்த்து பாடலின் ஆசிரியர் யார்? பாரதியார். நிரந்தரம் என்பதன் பொருள் காலம் முழுமையும். வைப்பு என்பதன் பொருள் நிலப்பகுதி. சூழ்கழி என்பதன் பொருள் சூழ்ந்துள்ள அறியாமை இருள். வன்மொழி என்பதன் பொருள் வளமிக்க மொழி. இசை என்பதன் பொருள் புகழ். தொல்லை என்பதன் பொருள் பழமை துன்பம். பாரதியாரின் பன்முகத்தன்மை என்னலாம்னா கவிஞர், எழுத்தாளர், இதழாளர், சமூக சீர்திருத்த சிந்தனையாளர், விடுதலை போராட்ட வீரர். பாரதியாரின் இயற்பெயர் சி. சுப்பிரமணிய பாரதியார். பாரதியார் நடத்தி வந்த இதழ்களின் பெயர் என்ன? இந்தியா, விஜயா. வசன கவிதைகளையும் சீட்டு கவிகளையும் எழுதியவர் யார்? பாரதியார். பாரதியார் எழுதிய உரைநடை நூல்கள் எவை? சந்திரிகையின் கதை, தராசு. தமிழ்மொழி வாழ்த்து கவிதை பாரதியாரின் எந்த நூலில் இருந்து எடுக்கப்பட்டது? பாரதியார் கவிதைகள். பாரதிதாசன் பாரதியாரை எவ்வாறெல்லாம் புகழ்கிறார்? சிந்துக்கு தந்தை, செந்தமிழ் தேனி, புதிய அறம் பாட வந்த அறிஞன், மறம் பாட வந்த மறவன். செந்தமிழே செங்கரும்பே செந்தமிழ் சீர்காக்கும் என தொடங்கும் செந்தமிழ் அந்தாதி பாடலை பாடியவர் யார்? து. அரங்கன். Book back question. மக்கள் வாழும் நிலப்பகுதியை குறிக்கும் சொல் வைப்பு. மோனை சொற்கள் வாழ்க வாழிய. இதில் ஃபஸ்ட்டு வார்த்தை வா. அடிகள் தோறும் முதல் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது மோனை சொற்களாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்போதான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Thank you friends.